Hi guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடி மாதம், அதால் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் இதுதான் பா பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ போட்டது வந்து நம்ம ஸ்ட்ரீட்டில் உள்ள சின்ன கடம்படி அம்மன் கோவில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நல்ல சப்போர்ட் ரிவ்யூ கொடுத்தீங்க. அதே மாதிரி நம்ம பக்கத்து தெருவில் இருக்க ஒரு சூப்பரான கோவில் தான் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். பெரிய பாளையத்து அம்மன் கோவில் தான். நாற்பத்தி நாலு வருஷத்துல வந்து ஆடி திருவிழா பண்ணுறாங்க. எல்லாமே சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அன்னதானம்லாம் போய் சாப்பிட்டோம், நல்லாவே இருந்துச்சு. பார்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மன் ஊர்வலம் வந்து காலையில் நாலு மணிக்கு தான் வரும். அதெல்லாம் கண்ணு முழிச்சு நம்ம அதெல்லாம் என்ஜாய் பண்ணோம். அந்த வீடியோ தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் எப்படி ஃபுட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அது மாதிரி நிறைய ஃபெட்டி ஃபெஸ்டிவல்ஸு நிறைய நம்ம பார்க்க வேண்டிய கோவிலில் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் யாருன்னா சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் டேப் பண்ணுங்கள். வாங்க அந்த சூப்பரான வீடியோ நம்ம போய் பார்க்கலாம்.
தாயத்தார நிறுத்தியால தாயத்தார நிறுத்தியால தையலற பாளையத்தான் நாடின கொண்டாட நாடின கொண்டாட.
அப்படியே கொஞ்சம் இல்லை கலந்துட்டீங்களா?
அழகு அழகு அழகு.
போடலப்பா.
என்ன ஒரு நேரம் மனதில வரலாம் பிரபியாலும் அஞ்சு சட கொஞ்சி வர இருப்பதோர் அழகி விளையாட கர்வகத்தில அமர்ந்ததோ.
பசுமாடு கொண்டாலம்மா படுத்து கொண்டோம் பட்டு கோட்டையில எங்கம்மா பாளையந்தான். அந்த தீர்த்தமான தெய்வம்.
போங்க போங்க. கல்பியா?